மூன்று மாநில தேர்தல் முடிவுகள், ஈரோடு கிழக்கு தேர்தல் முடிவுகள், இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நம்ம வந்து பேசுவோம்.
ம். ம்.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல படிப்பாங்கல்ல அந்த மாணவர்களுக்காகவும், அந்த ஹோட்டல் துறையில வேலை செய்யணும்னு ரொம்ப ஆர்வமா இருப்பாங்கல்ல அவங்களுக்காகவும் இந்த அறிவிப்பு. வர்ற சனிக்கிழமை மார்ச் நாலாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு Saint Thomas college Annammal institute of hotel மேனேஜ்மெண்ட்ல வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடக்க போகுது.
ம்.
வேணுங்கிறவங்க நிச்சயம் வந்து பயன்படுத்திக்கோங்க.
சென்ட் தாமஸ் காலேஜ்னா அந்த கோயம்பேடுல இருக்கே அதுவா?
கரெக்டா அதே காலேஜ் தான்.
ஓ! இதுல கலந்துக்கணும்னா ஏதாவது காசு கட்டணுமா?
ம்
இதுல என்ன படிச்சிருக்கணும்? ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மட்டும் படிச்சவங்க தான் கலந்துக்க முடியுமா?
இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல இறுதியாண்டு படிக்கிற மாணவர்கள் வந்து கலந்துக்கலாம். அதை தாண்டி இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, டென்த்து பிளஸ் டூ முடிச்சவங்க, டிப்ளமோ படிச்சவங்க, ஹோட்டல் துறையில யார் வேலை செய்யணும்னு நினைச்சா கூட வந்து கலந்துக்கலாம். நாற்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் வராங்க. ஃபைவ் ஸ்டார், த்ரீ ஸ்டார், அப்புறம் அந்த பப்புகள், சுமார் ஒரு நாற்பது நிறுவனங்கள் வர்றதுனால நிறைய ரசியும் மட்டும் நீங்க வந்து எடுத்துட்டு போங்க, நிச்சயம் வந்து கலந்துக்கோங்க.
ம், ம்.
ஹோட்டல் துறையில இருக்கவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு தான் அது.
ம். ஆமா. எல்லா மாணவர்களுக்கும் இத பயன்படுத்திக்கலாம். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு.
முதல் கமெண்ட்லயே இருக்கு. ரெசியூம் மட்டும் நிறைய எடுத்துட்டு போங்க.
ம்.
ஓகே, நம்ம ஷோக்குள்ள போயிடலாமா?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Erode கிழக்கு இடைத்தேர்தல் எப்படி நடந்துன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பணம் வந்து ஆறாக ஓடியது. இருபது மாத காலம் நாங்க வந்து பொற்கால ஆட்சியை வழங்கிட்டு இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு இருந்த திமுக கூட்டணியே, முக்கியமா திமுக தான் வந்து அங்க பணத்தை வாரி இறைத்தது.
ம்.
பொருட்களை, பரிசு பொருட்களை வந்து வாரி குவிச்சாங்க வாக்காளர்களுக்கு. இந்த சைடு ஒன்றும் சளைச்சது கிடையாது தான் அதிமுக.
ம்.
அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்களும் தங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்து கொடுத்து பார்த்தாங்க.
ஆமா. பத்தாண்டு கால பொற்க பொற்கால ஆட்சி இல்ல அது. அதுக்கும் குடுத்தாங்க.
ஆமா, அவங்களும் சொல்லி பார்த்தாங்க, கொடுத்து பார்த்தாங்க. பட் கேட்கற உடனே தேர்தல் நடக்க முறையிட்டுட்டே இருந்தாங்க. சரி, தேர்தல் நடக்கல, முறைகேடா நடக்குது நடக்குதுன்னாங்க.
ம்.
ஒரு வழியாக தேர்தல் முடிஞ்சது. எழுபத்தி நாலு சதவீதம் வாக்குகள் வந்து பதிவாச்சு.
ம்.
இன்னைக்கு முடிவுகள்ல ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, பணம் கொடுத்ததுக்கான ரிசல்ட்.
ஆமா. ஆனா அவங்க நம்மளும் தானே குடுத்தோம். வெள்ளி வெள்ளி விளக்கு குடுத்தோம், இது குடுத்தோம். டெபாசிட்டே வருமா? வராதாங்கிற லெவலுக்கு போய் கட கடைசியில டெபாசிட் இப்ப அந்த வாக்கு எண்ணிக்கைய தாண்டிட்டாங்க.
ஆமா,
இருபத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகள் வாங்கினாதான் அங்க டெபாசிட் கிடைக்குங்கிற மாதிரி இருந்தது.
ம்.
அது வந்து கிடைச்சிருச்சு இப்ப அதிமுகக்கு.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அப்பாடா நம்ம நல்ல வேளை டெபாசிட் வாங்கினோமேங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு காலையில இருந்து.
ம். ம்.
ஏன்னா டிஃபரன்ஸ் பயங்கரமான டிஃபரன்ஸ் ஈவி கே இளங்கோவனுக்கும் தென்னரசுக்கும்.
அதான் தென்னரசு அன்னைக்கு என்ன சொன்னாருன்னா, இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிப்பேன்னு சொன்னாரு. இன்னைக்கு அந்த இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் வாங்குவாரா அப்படிங்கிற கேள்வி வந்து காலையில வந்துச்சு.
ஆமா, அவர் இருபதாயிரம் வாக்குகள் வந்துகிட்டு இருக்கப்பவே அந்த வாக்கு எண்ணும் மையத்துல இருந்து கிளம்பி போயிட்டாப்ல, விரக்தியோட கிளம்பி போனாரு.
ம். ம்.
பத்திரிகை கேக்குறாங்க என்னங்க ஆச்சுன்ட்டு. பணநாயகம் வென்றது ஜனநாயகம் தோற்றுறது, பணம் கொடுக்காம தேர்தலை சந்திச்ச மாதிரியும் மனுஷன் பேசிட்டு போனாரு.
ஆமா.
இந்த சைடு ஈவி கே இளங்கோவன் வந்து அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டம் தான் இது, ஜெயிச்சிட்டோம்ல, அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசியிருந்தாரு.
ம். அதே நேரத்துல ஈவி கே எஸ் இளங்கோவன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் இதை கொண்டாடுற நிலைமையிலையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா அவரோட மகனோட இழப்புனாலதான் இந்த தேர்தலே வந்தது, அதையும் சொல்லியிருந்தாரு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து ஸ்டாலின் வந்து இது மக்கள் எங்களுக்கு கொடுத்த வெற்றி, வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை கொடுத்த ஈரோடு மக்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அந்த டெம்ப்ளேட்டா எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
சொல்லியிருந்தாரு சொல்லியிருந்தாரு. இன்னொரு தடவை சொல்லியிருக்காரு, நான் ஆல்ரெடி தேசிய அரசியல தானே இருக்கேன்ட்டு.
ம்.
நிறைய பேருக்கு புரியாது, அடுத்த நியூஸ்ல வரப்ப உங்களுக்கு புரிஞ்சிரும்
தேசிய தலைவர்கள் நாலு பேர் கூட இருந்தனால சொல்லியிருப்பாரோ?
சொல்லி முடிச்சிருந்தாங்க.
ம்.
ஆஹ் மொத்தத்துல என்ன, தேமுதிக நிலைமை தான் ரொம்ப பரிதாபம் ஆயிடுச்சு.
ம். ம்.
அந்த வாக்கு எண்ணிக்கை நடந்துகிட்டு இருக்கிறப்ப சுயேட்சையெல்லாம் மீட் பண்ணி போறாங்கப்பா தேமுதிகவோட.
அப்படியா?
விஜய் பிரபாகரன், பிரேமலதா விஜயகாந்த், சுத்தீஸ்லாம் அங்கதான் வேட்டி அடி நின்றுகிட்டு இருந்தாரு.
இல்ல, அவரு ஓட்டே இல்லாத ஆட்கள்லாம் ஓட்டு கேட்டுட்டு இருந்தாரு விஜய பிரபாகரன்.
ஆஹ்
அதுதான் இந்த நிலைமை போல.
பருப்பு வேகவே இல்லை தேமுதிகவுக்கு.
ம்.
ட்ரிபிள் டிஜிட்ல தான் நின்னாங்க.
ம்.
மத்தியானம் நாலு மணி வரைக்கும் ட்ரிபிள் டிஜிட்ல தான் நின்னாங்க. அதுக்கு நாம் தமிழர் கட்சியாவது பரவாயில்லப்பா, ஓரளவுக்கு நாலாயிரம் ஐயாயிரம் வாக்குகளை தாண்டி வந்து அவங்க போய்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா, பத்து பன்னெண்டாயிரம் வாக்குகள் வாங்குவாங்கன்னு அவங்க சொன்னாங்க நாம் தமிழர்.
ம் ம்
ஆனா வந்து கிட்டத்தட்ட அது வருமாங்கிறது ஒரு சந்தேகத்துல இருக்கு. ஐயாயிரம் வாக்குகளை தான் இப்ப தாண்டி இருக்காங்க.
ஆமா. ஆஹ் மொத்தத்துல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஈரோடு கிழக்குல கை சின்னம் திரும்பவும் தக்க வச்சுக்கிற தொகுதியை, அது வந்து பணபலத்தால் அந்த கை வந்து மீண்டும் உயர்ந்து நிற்கிறது.
ம். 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 ஆமா.
அதான் தெரியுது இந்த முடிவுல இருந்து.
ம்.
மூன்று மாநில தேர்தல் முடிவுகளும் வெளியாயிருக்கு. திரிபுரா, மேகாலயா, நாகாலாந்து. நாகாலாந்துல ஒருத்தர் அண்ணன் போஸ்டா ஜெயிச்சதுனால ஐம்பத்தொன்பது தொகுதி தான் தேர்தல் நடந்தது. அதே மாதிரி மேகாலயால ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்கிறதுனால அங்கேயும் ஐம்பத்தொன்பது தான். திரிபுரால அறுபது தொகுதி நடந்தது. மூன்று இடங்கள்லயுமே எண்பது சதவீதத்துக்கு மேல வாக்குப்பதிவு நடந்தது. அதனால வந்து யார் ஜெயிப்பாங்கிற மாதிரி இருந்தாங்க. பட் திரிபுரால திரும்பி பிஜேபி தான் ஆட்சி அமைக்க போறாங்க.
ஆமா, திரிபுரால கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு தொகுதிகளில் வந்து பிஜேபி வந்து ஒரு சில இடங்கள்ல வெற்றி பெற்றுட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க.
ம்
முப்பத்தி நாலு ஓவராலா முப்பத்தி நாலு இடங்கள்ல வந்து முன்னிலையில இருக்கிறாங்க. அவங்க கூட அந்த கூட்டணி வச்சிருந்த ஐபிஎஃப்டி அந்த கட்சி வந்து ஒரு இடத்துல வந்து வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க.
ம் ஓகே.
அதனால திரிபுரால வந்து ஆட்சியை தக்க வச்சுக்கிறாரு மாணிக் சாஹா.
ஆமா,
திரிபுராவோட முதல்வராக இருந்தவர், பிஜேபி தான் அங்க இருக்காங்க.
திரும்ப அவர் முதல்வர் ஆவாரா?
ம்.
அதுக்கு மேலிடம் தான் பதில் சொல்லணும், அமித்ஷாவும் மோடியும்.
ம்.
அடுத்து நம்ம நாகாலாந்துக்கு வருவோம்.
ஆமா, நாகாலாந்துலயும் வந்து பிஜேபி என்டிபிபி இந்த ரெண்டு கட்சியும் கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சாங்க.
ம்
அவங்க கூட்டணிக்கு கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது இடங்கள்ல வந்து ரெண்டு கட்சியும் சேர்த்து வந்து முன்னிலையில இருக்காங்க.
ம்
அதனால அங்கேயும் வந்து ஆட்சி மாற்றம் இல்லை அப்படிங்கிறதான் தெரியுது.
ஆமா, அங்கேயும் பிஜேபி தான்.
ம்.
அடுத்து வந்து மேகாலயா.
ஆஹ் மேகாலயால வந்து ஒரு தொகுதி வந்து நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், அந்த மாதிரி ஒருத்தர் அந்த வேட்பாளர் உயிரிழந்ததுனால தள்ளி வச்சிருந்தாங்க. மீதி ஐம்பத்தொன்பது தொகுதிகளுக்கு வந்து நடந்தது.
ம்
அதுல வந்து இழுபறி நிலை தான் வரும் அப்படின்னு எக்ஸிட் போல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் வந்திருக்கு. அங்க தேசிய மக்கள் கட்சி தனியா போட்டிட்டாங்க.
ம்
அவங்க இருபத்தைந்து இடங்கள் வந்து ஜெயிச்சிருக்காங்க. பிஜேபி வந்து எங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து நாங்க தனியா போட்டிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்
பிஜேபியுமே வந்து நிறைய ஊழல் பண்றாங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ தேர்தலுக்கு பின்னாடி பிஜேபியோட கூட்டணி வைப்பாங்களா இல்ல வேற கட்சிகளோட கூட்டணி வைப்பாங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பாப்போம். பாத்தீங்களா, தேர்தல் பிரச்சாரத்துல மாறி மாறி சொல்லியிருப்பாங்க, ஊழல்னுப்பாங்க. இப்ப ஆட்சி அமைக்கணுங்கிறதுனால ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அங்க.
ம். ஆமா, இன்னொன்னு நாகாலாந்துல வந்து அறுபது ஆண்டுகளா ஒரு பெண் எம்எல்ஏ கூட இல்லைன்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல.
ம்.
இந்த தடவை என்டிபிபி கட்சியை சேர்ந்த ஒரு பெண் வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ஓகே.
ஹெக்கானி அப்படிங்கிறது அவங்களோட பேருன்னு சொல்றாங்க. அவங்க தான் முதல் பெண் எம்எல்ஏ நாகாலாந்தோடது.
இப்ப அறுபது ஆண்டு காலம் ஆயிருக்கு ஒரு பெண் எம்எல்ஏ வர்றதுக்கே.
ம். ஆமா.
அதே மாதிரி ஐந்து மாநிலங்கள்ல ஆறு தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்திருக்கு. ஒண்ணு வந்து ஈரோடு கிழக்கு.
ம். ஆமா, அதை தாண்டி மகாராஷ்டிரால ரெண்டு இடைத்தேர்தல் வந்து நடந்தது. அதுல ஒண்ணு வந்து ஆளும் அந்த பிஜேபி கூட்டணி பிஜேபியை ஜெயிச்சுட்டாங்க.
ம். ம்.
இன்னொன்னு வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. ஜார்க்கண்ட்ல வந்து ஏஜேஎஸ்யூ அப்படின்னு ஒரு கட்சி இந்த இடைத்தேர்தலுக்கு மட்டும் நாங்க பிஜேபியோட சேர்ந்து சந்திக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க தான் லீடிங்ல இருக்காங்க.
ம். ஓ, இடைத்தேர்தலெல்லாம் கூட்டணி அங்க.
ஆஹ் இடைத்தேர்தலில் கூட்டணி.
ம்.
இன்னொன்னு என்ன, அங்க என்னன்னா ஜார்க்கண்ட்ல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தான் ஆட்சியில இருக்காங்க.
ம். ம்.
அவங்களோட கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ் கட்சி வந்து இப்ப பின்னடைவை வந்து சந்திச்சிருக்காங்க இந்த இடைத்தேர்தல்ல. மேற்கு வங்கத்திலையும் திரிணாமுல் காங்கிரஸ்க்கு ஒரு பின்னடைவு தான். காங்கிரஸ் வந்து இருபதாயிரம் வாக்குகள்ல லீடிங்ல இருக்காங்க இப்ப. கிட்டத்தட்ட அந்த தொகுதி வந்து காங்கிரஸ்க்கு தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. ஓகே.
இன்னொரு மாநிலம் வந்து அருணாச்சல் பிரதேஷ், அங்க ஆளும் பிஜேபியே வந்து அந்த இடைத்தேர்தலில் ஜெயிச்சுட்டாங்க.
ஓகே. முதல்ல எல்லாம் இது எப்படி பாக்குறாங்கன்னா, அடுத்த வருஷம் அப்புறம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு அச்சாணியா தான் பாக்குறாங்க.
ம்.
பாருங்க, ஈரோடு கிழக்கு ஜெயிச்சோன்னு ஈவி கே சொன்னார்ல, நாடாளுமன்ற தேர்தல் முன்னோட்டம்னாரு.
ம்.
அதே மாதிரி மூன்று மாநிலங்கள்லயும் பிஜேபி கொஞ்சம் லீடிங் இருக்கிறதுனால வந்து நாடாளுமன்றத்தில் நாங்க வென்றோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அந்தந்த மாநிலங்கள் அந்த வெற்றியை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்க. மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்றாருன்னா, இது வந்து வடகிழக்கு மாநிலங்கள் எப்பவுமே மத்தியில இருக்கிறவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அதனாலதான் எங்களுக்கு ஓட்டு போடல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். கீழே விழுந்தாலும் மீசுற மண்ணோட்டலையா?
ம், அந்த மாதிரிதான் பேசிட்டு இருக்காங்க.
ம். முதல்வர் எம் கே ஸ்டாலினுடைய எழுபதாவது பிறந்த தினம் நேற்று கோலாகலமாக தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. ஒய்எம்சிஏ மைதானத்துல தேசிய கட்சி தலைவர்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஃபரூக் அப்துல்லா, மல்லிகார்ஜுனா கார்கே, அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி.
யாதவ்னு எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஆமா, அதுல வந்து துரைமுருகன் பேசுனதான் பயங்கர ஹைலைட்.
ம்.
நீங்க இந்த நாட்டுக்கு தேவை, நாட்டுக்கே நீங்க வழி நடத்தணும்.
ம்ஹும்.
திமுகவை காப்பாத்தி இருக்கீங்க, தமிழ்நாட்டை காப்பாத்தி இருக்கீங்க, இப்ப இந்தியாவை காப்பாத்துற நேரம் வந்துடுச்சு.
ம். ம்.
எல்லாரும் கோபாலபுரத்துக்கு வந்து உங்களை வாங்க வாங்க வாங்கன்னு சொல்ற காலம் விரைவில் வரும்.
ம்ஹும்.
நீங்க தான் தலைவரா இருக்கணும், பிரதமராகணுங்கிறார்ப்லாப்பா.
அப்படியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயா? அப்ப நான் கொஞ்ச நாள் முதல்வரா இருந்துக்கிறேன்றாரா அந்த இருபத்தாறு வரையும்?
அப்ப என்ன உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணுவார் அது வரைக்கும்? அமைச்சராவா இருப்பார் அவரு?
ஆமா, அதுதான் அதுதான் சொல்லியிருக்காரு போல. இன்னைக்கு நான் தேசிய அரசியல்ல ஏற்கனவே இருக்கேங்க அப்படின்ட்டு முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து முதல்வர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு எழுபது வயசு ஆயிடுச்சுன்னு என்னாலே நம்ப முடியல, பட் வந்து முதுமைங்கிறது முகத்துல கிடையாது, மனதுலதான் வந்து அந்த இளமைங்கிறது எனக்கு இன்னுமே வந்து இருக்கு.
ம். ம்.
லட்சியவாதிகளுக்கு வயதாகவில்லைங்கிறத அவருடைய கோட்டு.
ம்.
அதே மாதிரி நம்ம காங்கிரஸ் கூட்டணியில தான் நம்ம இருக்கணும். வர தேர்தல் வந்து யாரு பிரதமர் ஆகணும்ன்ற தேர்தலோட யார் பிரதமர் ஆகக்கூடாதுன்னு வர தேர்தல் தான் இது. நம்ம எல்லாத்தையும் ஒரு ஒருங்கிணைச்சு நம்ம போவோம், காங்கிரஸ் எல்லாருக்கும் தேவை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு ஒருங்கிணைக்கிறதுக்கு.
ம். பேசியிருந்தாரு. ம். ஆமா. காங்கிரஸ் கண்டிப்பா வந்து அந்த கூட்டணியில இருக்கணுங்கிறது அவரோட பேச்சுல ஒரு முக்கியமான விஷயமா இருந்தது.
ம்.
அதே மாதிரி தேஜஸ்வி யாதவ் பீகாரோட துணை முதலமைச்சர் அவர் வந்திருந்தாரு. இன்னைக்கு தான் நிதிஷ்குமார் எங்க மாநிலத்தோட முதலமைச்சருக்கும் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அப்புறம் எங்க அப்பா லாலு பிரசாத் யாதவும் வந்து உங்களுக்கு வாழ்த்த சொல்ல சொன்னாரு.
ம்.
அஹ் உங்க கட்சி கிட்ட இருந்து தான், தமிழ்நாட்டுக்கிட்ட இருந்து தான் நாங்க வந்து வட மாநில கட்சிகள்லாம் வந்து சமூக நீதியை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தேஜஸ்வி யாதவ் பேசிட்டு போயிருந்தாரு.
ம். அகிலேஷ் யாதவ் வந்து புகழ்ந்துட்டாப்புல.
ம்.
அநேகமா இங்க இருந்தா கேட்டுட்டு போறேன் நினைக்கிறேன் ஸ்கிரிப்ட். அப்ப கொஞ்சம் ஸ்கிரிப்ட்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஸ்டாலின் வந்து பதினாலு வயசுல கட்சி பணியாற்றினாரு, அப்புறம் மேயர் ஆனாரு, அப்புறம் வந்து அமைச்சர் ஆனாரு.
ம். உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆனாரு, துணை முதல்வர் ஆனாருன்னு வரிசையா அவரோட வாழ்க்கை வரலாறு மாதிரி ஒரு லிஸ்ட்டை போட்டாரு.
அரிசி போட்டாருப்பா. அதெல்லாம் தாண்டி வந்து கொரோனாவை தமிழ்நாடு கட்டுப்படுத்தியது, சமூக நீதிக்கான மரணம்ட்டு இவங்களே கீழே இருந்த உடன்பிறப்புகளை போதும் போதும் லிஸ்ட் பெருசா போகுது, இதுல பாதி பாதி எங்களுக்கே தெரியாதுங்கிற மாதிரி இருந்துச்சு அவருடைய புகழ்ச்சி மலை அகிலேஷ்.
ம். அந்த ஆமா, நிறைய சொல்றாரு. இருபது மாத ஆட்சியோட இவ்வளவு பண்ணிருக்குமாங்கிற மாதிரி கீழ இருந்து பாத்துட்டு இருந்தாங்க. அவரு சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா
இன்னொரு பக்கம் வந்து ஃபரூக் அப்துல்லா வந்து வந்திருந்தாரு, ஜம்மு காஷ்மீரோட முன்னாள் முதலமைச்சர்.
ஆமா.
அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க தமிழ்நாட்டுக்கு கொடுத்த வளர்ச்சியை இந்தியாவுக்கு கொடுக்கணும், நீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து தேசிய அரசியலுக்கு வாங்கன்னு வந்து கூப்பிட்டு இருந்தாரு.
ம். ம். மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்றாரு? அவர் தானே காங்கிரஸ் கட்சி தலைவர்.
ம். ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து ஃபரூக் அப்துல்லா சொல்றதை ஒத்துக்கிறோம், அதாவது பிரதமர் வேட்பாளர் யாருங்கிறத பின்னாடி பார்க்கலாம், முதல்ல நம்ம எல்லாம் ஒண்ணு சேரணும் அப்படிங்கறத வந்து அவர் சொல்லியிருந்தாரு.
ம். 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 ம்.
இன்னொன்னு, உங்களுக்கு எனக்கு எண்பத்தோரு வயசு ஆகுது, உங்களுக்கு எழுபது வயசு தான் ஆகுது, அதனால நான் உங்களுக்கு வாழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி வாழ்த்தெல்லாம் வந்து மேடையில சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
அவர் வந்து நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கணுங்கிறதான் மல்லிகார்ஜுனா கார்கேவும் சொல்லியிருந்தாரு. அதான் ஒரு ஒற்றுமையை காட்டுறதுக்கான ஒரு கூட்டமா அது வந்து பார்த்தா கூட அதுல நிறைய பேர் மிஸ்ஸிங்கிறதும் இருக்குல்ல.
ம். ம்.
ஆஹ் கூப்பிடல அப்படிங்கிறது வேற, ஆனா வந்து வேற ட்ராக்ல பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேசிஆர் வந்து நான் தான் பிரதமர் வேட்பாளருங்கிற ரேஞ்சில் அவரு பயணிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
மம்தா ஒரு பக்கம், அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அவர் ஏத்துக்க மாட்டாரு காங்கிரஸ் இருந்தா.
மம்தா ஏத்துக்க மாட்டாங்க,
இப்படி முரண்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் தவிர்த்துட்டு எப்படி ஒரு அணிக்குள்ள வரப்போறாங்கிறது பெரிய கேள்விக்குறிதான்.
தெரியல. இதெல்லாம் பாக்குறப்ப மோடி தான் சந்தோஷமா இருப்பாரு.
ம். ம்.
ஓ, இவ்வளவு பேருக்கு இங்க முதல்வர் பிரதமர் ஆசை இருக்கா, அப்ப நம்ம பிரதமர் நாற்காலிக்கு எந்த ஆபத்தும் வராதுப்பா.
ம்ஹும். நிறைய பேர் இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனை இல்லை, யாராவது ஒரு ஆளை முன்னிறுத்தினாங்கன்னா தான் நமக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அங்கங்க அதுதான், அங்கங்க அடிச்சுக்கிட்டாங்கன்னா வாக்கெல்லாம் சிதறி போயிரும், நமக்கு ஆபத்து இல்லை, நமக்கு வர வேண்டிய வாக்கு விழுந்தா மட்டும் போதும், நம்ம ஜெயிச்சிடலாம்னு தான் நினைப்பாங்க பிஜேபி.
ம். ம்.
பாப்போம் இந்த ட்ராக் எப்படி போகுதுன்னு வருங்காலத்துல.
ஆமா. சமீபத்துல நடிகர் வடிவேலு, இசையமைப்பாளர் தேவா, ஈரோடு மகேஷ், அப்புறம் யூடியூபர்ஸ் கோபி சுதாகருக்கெல்லாம் வந்து டாக்டர் பட்டம் கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சர்வதேச ஊழல் எதிர்ப்பு மற்றும் மனித உரிமை சங்கம் அதுல இருந்து நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்லி ஹரிஷ்ங்கிற ஒருத்தர் பேசியிருக்காரு.
ம். ம்.
பேசி உங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கலான் இருக்கோம், அண்ணா யூனிவர்சிட்டியில நடக்குது அப்படின்னா அவங்களும் சரி நாங்க வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம்.
ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி அந்த வார்த்தையில தான் நம்பி ஏமாந்துருக்காங்க எல்லாரும்.
ஆமா, அதே மாதிரி ஃபோன் பண்ணி முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி அ வள்ளிநாயகம் இருக்கார்ல, அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு விழா நடக்குது, நீங்க டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னா அவரும் வரேன்ட்டாரு.
ம்.
அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஓய்வு பெற்ற நீதிபதி வள்ளிநாயகம் வராரு, நீங்க இடம் கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களும் சரி அவர் வராருல இடம் கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
ம்.
அந்த விழாவும் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படி ஒரு அமைப்பே இல்லையாம்.
ம்.
சர்வதேச ஊழல் எதிர்ப்பு மற்றும் மனித உரிமை சங்கம் பேர்லாம் நல்லா வச்சிருக்கீங்க, அமைப்பு எங்கன்னு தேடி இருக்காங்க.
ஏய்.
அப்படி ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பே கிடையாது அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்குலாம் அந்த அந்த விழா நடத்துனாங்கல்ல, அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணியிருக்காங்க, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. அவங்க யாரையுமே கண்டுபிடிக்க முடியல.
ம்.
இப்போதான் அதுல விசாரிச்சுட்டு இருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் வேல்ராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கும் இந்த டாக்டர் பட்டத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்க இந்த மாதிரி கொடுத்தாங்க, அதுல வந்து இருந்தது வள்ளிநாயகம் அவர் கலந்துக்கிறாருன்னு இருந்தது, நாங்க வந்து அந்த அரங்கு மட்டும்தான் கொடுத்தோம்
அரங்கம் மட்டும் தாங்க வாடகை கொடுத்தோம், பட் எங்களை கோத்து விட்டுறாங்க மாதிரி சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. ஆனா யாரு கேட்டாலும் வாடகை கொடுத்துருவீங்களாங்கிற மாதிரி இருக்குல்ல.
அதான் விசாரிச்சு கொடுக்கணும். வரவங்க போறவங்க எல்லாம் காசு கொடுத்தா கல்யாணம் பண்ற மாதிரி கொடுத்தா கடைசியில் இப்படிதான் ஆகும் பாருங்க. அண்ணா பல்கலைக்கழகமே பெரிய கெட்ட பேர் உண்டாக மாதிரி ஆயிருச்சு.
ஆமா, அந்த சர்டிபிகேட்ல, அந்த டாக்டர் பட்டத்தோட சர்டிபிகேட்ல லோகோ இருக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி லோகோ இருக்கு, இந்திய அரசோட லோகோ இருக்கு. இப்ப இது ஒரு பெரிய ஒரு சட்டவிரோதமான செயல் தான்.
ம். ஒரு ஸ்கேம வந்து எவ்வளவு தில்லா பண்றாங்கன்னு பாரு.
ஆமா.
மறைஞ்சிருச்சு கூட பண்ணல, அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே போய் பண்றாங்க.
ம். ம்.
இருக்கிற எல்லா அந்த இன்ஜினியரிங் கவுன்சிலும் அங்கதான் நடக்குது.
ஆமா, இவங்கெல்லாம் அதை சில பேர்லாம் வந்து அதை பெருமையா போட்டுட்டு இருந்தாங்க, கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கோம்னு. அவங்க நிலைமை தான் கொஞ்சம் மோசமா இருக்கு. அஹ் கோபி சுதாகர்லாம் உடஞ்சு போயிருக்காங்களாம், ஐயோ ஏன் இப்படி நமக்கு ஒண்ணு நடந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாம் ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க.
அது அவங்க எல்லாம் கூட உடுப்பா, வள்ளிநாயகத்தை யோசிச்சு பாரு, நீதிபதியை யோசிச்சு பாரு.
ம். ஆமா, அவரும் சொல்லியிருக்காரு. அவருமே என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில நடக்குதுன்னு சொல்லி அண்ணா யூனிவர்சிட்டி லோகோலாம் போட்டு எனக்கு அழைப்பு அனுப்பிச்சாங்க, அதை நம்பி தான் நான் வந்தேன்.
ம்.
எனக்கு ஃபோன் பண்ணும்போது அண்ணா யூனிவர்சிட்டில தான் நடக்குதுன்னு சொன்ன உடனே தான் நான் நம்பி வந்தேன் அப்படின்ட்டு இருக்காரு.
இப்படி நம்பி எல்லா
மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில இவர் பேர் போட்டிருந்ததுனாலதான் நாங்க மண்டபம் கொடுத்தோன்றாங்க. நம்பி நம்பி கடைசியில பாருங்க.
ஓ, மூணு பேர் மாத்தி மாத்தி போட்டுக்கிறாங்க. அப்படி ஆஹ் முதல்ல சீக்கிரம் கண்டுபிடிங்கப்பா அந்த ஊழல் பேர் வழியே.
ம். ம்.
அவ்வளவுதான் ஊழல் பண்ணிருக்கான், ஊழலுங்கிற பேர் வச்சுட்டு ஊழல் பண்ணிருக்காப்புல.
ஆமா, ஊழல் எதிர் ஊழல் எதிர்ப்புன்ட்டு அவங்களே பண்ணியிருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி சென்னையில வந்து நிறைய பேர் காய்ச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதை வந்து பொது சுகாதாரத்துறை வந்து ஆய்வுலாம் பண்ணிருக்காங்க. அதுல என்ன தெரிய வந்திருக்குன்னா, இன்ஃபுளுயன்சா ஏ அப்படிங்கிற வைரஸ் தான் பரவிக்கிட்டு இருக்கான். ஆர்எஸ்வி அப்படிங்கிற அந்த நுரையீரல் தொற்று வந்து அதிகமா பரவிக்கிட்டு இருக்கான். அதனால அந்த எதிர்ப்பு திறன் குறைவா இருக்கிறவங்க, வயதானவர்கள், குழந்தைகள் எல்லாமே அந்த கூட்டமா இருக்கிறதுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க பொது சுகாதாரத்துறையிலிருந்து.
ம்.
வெளியில இன்கேஸ் நீங்க போய் ஆகணும்னா முகக்கவசத்தை அணிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்கப்பா.
ஆமா, கண்டிப்பா பாதுகாப்பா இருக்கணும். தண்ணியெல்லாம் சுட வச்சு குடிங்க, மாஸ்கை யூஸ் பண்ண ஆரம்பிங்க அப்படிங்கிறது சுகாதாரத்துறையே வந்து சொல்லியிருக்காங்க.
ம். கட்டுப்படுத்திடுவாங்களா இன்னும் ஒரு வாரத்துல, அதுக்கு முன்னாடி ஜாக்கிரதையா இருந்துக்கோங்கன்னு சொல்றாங்க.
ம், ம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு போபால்ல வந்து ஒரு பேசஞ்சர் ட்ரெயின்ல ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்துச்சு. அதுக்கான வழக்கு வந்து என்ஐஏ விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த வழக்குல எட்டு பேரை வந்து கைது பண்ணியிருந்தாங்க.
ம்.
என்ஐஏ வந்து அந்த எட்டு பேருமே வந்து ஐஎஸ்ஐஎஸ் இயக்கத்தோட தொடர்புடையவங்க அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணதுனால இப்போ வந்து அவங்களுக்கு சிறப்பு நீதிமன்றம் வந்து லக்னோ சிறப்பு நீதிமன்றம் வந்து தண்டனை கொடுத்திருக்காங்க. அதுல எட்டுல ஏழு பேருக்கு தூக்கு தண்டனையும் ஒருத்தருக்கு ஆயுள் தண்டனையும் வந்து விதிக்கப்பட்டிருக்கு.
ம். ஓகே, இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல முக்கியமான வழக்கு, அந்த தேர்தல் ஆணையரை நியமிக்கிறாங்கல்ல, அது குறிச்சு அந்த வழக்குல வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு.
ம்.
ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இனிமேல் யாராவது புதிய ஆணையரா தேர்தல் ஆணையரா நியமிக்கணும்னா பிரதமர், மக்களவையோட எதிர்கட்சி தலைவர், தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, இந்த மூவர் குழு தான் தேர்தல் ஆணையரா இனிமேல் முடிவு பண்ண போறோம், முடிவு பண்ணணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க.
ம். ஓ! உத்தரவு போட்டிருக்காங்களா?
ஆமா, இனிமேல் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
டக்குன்னு ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டு அடுத்த நாளே ரெண்டு நாளே இந்த போஸ்டிங் போதெல்லாம் நடக்காது அப்படின்னு நம்ம நம்பலாம்.
ஆமா. ம். ரெண்டு நாள்ல. ம். ஆமா. அருண் கோயல் சம்பவத்துல அப்படிதான் நடந்தது.
ஆமா.
அதே மாதிரி ஒடிசால வந்து பிஜேபி சார்பில் ஒரு போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்துல காவல்துறை வந்து அவங்கள கட்டுப்படுத்தும் போது காவல்துறையினரே வந்து அந்த பிஜேபி இளைஞர் அணியை சேர்ந்தவங்க வந்து தாக்கியிருக்காங்க.
ம்.
கொடியெல்லாம் வச்சு கொடூரமா தாக்கியிருக்காங்க.
ம்.
அதுல ஏசிபி ரேங்க்ல உள்ள ஒரு அதிகாரி உட்பட இருபத்தோரு அதிகாரிகள் வந்து காயமடைஞ்சிருக்கதா அரசு சார்பில் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒடிசால எதுக்கு தெரியுமா போராட்டம் பண்ணாங்க?
ம்.
சட்டம் ஒழுங்கை காப்பாத்தணும். அங்க வந்து அந்த நாபா கிஷோர்தாஸ் அப்படிங்கிற அமைச்சர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாரு. சட்டம் ஒழுங்கை காப்பாத்தணும்னு நடந்த போராட்டத்துல அங்க அவங்களே சட்டம் ஒழுங்கை கெடுக்கிற மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லி அங்க ஒடிசால உள்ள ஆளும் கட்சியான நவீன் பட்நாயக் கட்சியை சேர்ந்தவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே, நவீன் பட்நாயக் தான் கொஞ்சம் இணக்கமா இருந்தாப்புல மோடி அரசு கூட. இப்ப அவருமே கோவப்பட்டுருவாருன்னு.
ஆமா, எல்லாத்துக்கும் அவங்களுக்கு நாடாளுமன்றத்துல வந்து ஓட்டெல்லாம் போட்டுட்டு இருந்தாரு அவங்க கூட்டணிக்கு. ஆனா வந்து இப்ப அவரே வந்து கோவப்படுத்துற மாதிரி பண்ணிட்டாங்க.
அதேதான். ஏன்னா பிஜேபி காரங்க காவல்துறையை போட்டு அடிச்சிருக்காங்க.
இந்த ஐடியா. ம்.
எதுக்கு சட்ட ஒழுங்கு காக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை போய் அடிச்ச சம்பவம் பெரிய பரபரப்பா இருக்கு. அந்த வீடியோ பாக்குறப்பே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு.
ம்.
இங்க இதே மாதிரி அந்த மாதிரி கலவரத்துக்குள்ள மட்டும் போகல, எதிர்கட்சிகள்லாம் அதான குற்றச்சாட்டாங்க. ஐ மீன் வந்து விசிகா.
ஆ, ஆமா, அதுதான் சொன்னாங்க. ஏன்னா இங்க நடத்துனாங்கல்ல சட்டம் ஒழுங்க காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி, அதாவது சீர்குலைஞ்சிருச்சுன்னு சொல்லி ஒரு கூட்டம் நடத்துனாங்க பிஜேபி.
ம்.
அதுல அவங்களே வந்து சட்டம் ஒழுங்க கெடுக்கிற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா,
அண்ணாமலையும் பேசியிருந்தாரு. நேத்து ஒரு இடத்துல அண்ணாமலை பேசியிருக்காரு.
பேசிதான் வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அது கூட்டணி பேரே மறந்துட்டாரு அண்ணாமலை.
இல்ல, என்ன சொல்றாருன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து இந்தியாவிலே ராசியான கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற வண்டி தான்.
ம்.
அந்த வண்டியில ஏறினீங்கன்னா கவுழ்ந்துருவீங்க அப்படின்றாரு. ஏங்க பக்கத்துல இருக்கவங்க கொஞ்சம் கூட ஏங்க அது நம்ம கூட்டணிங்க, அதை ஏங்க கவிழ்ந்துருவீங்கன்னு சொல்றீங்கன்னு கூட சொல்லல. அவர் பேசிட்டே போறாரு.
அது அதே மாதிரி பேசுறப்ப அவர் வந்து திமுக கூட்டணி தான் சொல்றாரு நம்பிக்கிட்டு இருக்காங்கப்பா எல்லாருமே.
ம். ஆஹ் ஐக்கிய முற்போக்கு கூட்டணிங்கிறதுக்கு பதிலா இவங்க கூட்டணியே ராசியான கூட்டணின்னு சொல்றாரு. அடுத்த லைன்லயே வந்து அது கவிழ்ந்துடணும்னு சொல்றாரு.
மனுஷன் உண்மையை சொல்லிட்டாரு.
ஆமா, அந்த மாதிரிதான் பேசியிருக்காரு.
கவுந்துருச்சுல இன்னைக்கு அந்த கூட்டணி தான் வந்து போட்டிட்டாங்க ஈரோடு கிழக்குல.
ம். ஈரோடு கிழக்குல போட்டிட்டாங்க.
டெபாசிட்டே முக்கியத்துல இருந்தாங்க, பார்த்தவங்கள அந்த காட்சிய.
ம். ஆமா.
ம்.
அப்படியே ரஷ்யா பக்கம் போனோம்னா ரஷ்யாவோட வெளியுறவு துறை அமைச்சர் வந்து இங்க வந்திருக்காரு.
ம்.
எதுக்குன்னா அந்த ஜி டுவெண்ட்டி மாநாடுல வந்து அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கான கூட்டம் வந்து இந்தியாவில நேத்தும் இன்னைக்கும் நடந்துச்சு.
ம்.
தனிப்பட்ட முறையில வந்து நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை வந்து சந்திச்சிருக்காரு.
ம்.
பல விஷயங்கள் பேசப்பட்டதா சொல்றாங்க. குறிப்பா உக்ரைன் போரை பத்தியும் பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. வரும் நாட்கள்ல தான் அது தெரியும் அந்த போரோட தன்மை எப்படி மாறுதுங்கிறது.
ம்.
அ இன்னொன்னு ரஷ்யாவை பத்தி பேசும்போது அதிபர் புதின் இருக்கார்ல, புதின் வந்து ரொம்ப காலமாவே ஒரு கதை இருக்கு, அவரோட காதலிக்காக நிறைய சொத்து வந்து வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. இதை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அங்க எதிர்கட்சி தலைவராக இருந்த அலெக்சி நாவல்னி அவர் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காரு, அந்த பட்ஜெட் போட்டு அதெல்லாம் அவங்க காதலிக்கு வந்து செலவு பண்ணிட்டு இருக்காரு, நாட்டுக்கு செலவு பண்றது இல்லைன்னு.
ம். ம்.
அவரை வந்து அப்பவே ஜெயில தூக்கி வச்சுட்டாங்க, வெளியே வர முடியாதபடி.
ம்.
இப்போ ஒரு தி ப்ராஜெக்ட் அப்படிங்கிற ரஷ்யாவை சேர்ந்த இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆஹ் ஒரு மாஸ்கோல இருந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் தொலைவுல ஒரு வனப்பகுதியை ஒட்டின இடத்துல வந்து ஒரு மேன்ஷன், ஒரு பேலஸ் கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வந்து புதின் கட்டியிருக்காரு.
ம்.
இது வந்து அவரோட காதலிக்கு தான் கட்டியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அவரோட காதலின்னு யாரை சொல்றாங்க அப்படின்னா, ஒலிம்பிக்ல ஜிம்னாஸ்டிக் பிளேயரா இருந்த அலீனா அப்படிங்கிறவங்கள வந்து சொல்றாங்க. அவங்க தான் வந்து புதினோட காதலி அப்படின்னும் சொல்லப்படுது.
ம்.
The uncrowned queen of Russia அப்படின்னு வந்து அவங்கள வந்து பிரிட்டிஷ் ஊடகங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இதுல இதுல வந்து ரஷ்யா தரப்புல எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கப்படலை. ஆனா வந்து பத்திரிகைகள்லாம் இது பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்ட்டு.
அண்ணாமலை அண்ணா பிரச்சாரம் செய்த இடங்கள் இன்னும் எண்ணவில்லை.
என்ன ஆரம்பித்தால் திமுக டெபாசிட் இழக்கும் அப்படின்றாங்க. உண்மையிலேயே கூட சொன்னாலும் சொல்லுவாங்க.
ஒரே நாள சிலிண்டருக்கு ஐம்பது ரூபாய் ஏத்திட்டானுங்க.
வெளியே முட்டும் கொடுக்கணும், வீட்டுல பொண்டாட்டிக்கிட்ட மொத்தம் வாங்கணும், ஒரே குஷ்டமப்பா அப்படின்றாங்க.
பிப்ரவரி பதினாலுக்கு வெயிட் பண்றேன்னு நினைச்சு அதாஸ் பிப்ரவரி இருபத்தி எட்டுக்கு வெயிட் பண்றேன் சேலரி டேங்கிறாங்க. நம்ம நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வெயிட் பண்ணுவோம்.
ம். ம்.
பதவிக்காக சரத்பவார் காலில் உத்தவ் தாக்கரே சரணடைந்து விட்டார் அமித்ஷா.
ஏக்நாத் ஷிண்டே உங்க காலில் சரணடைஞ்ச மாதிரியா?
வருண், யாருக்கு விருது கொடுக்க போகிறோம்?
ம் ம் விருது இன்னைக்கு பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க கூட ஈவி கே இளங்கோவன் தரப்போ இல்ல திமுக கூட அவ்வளோ ஹாப்பியா இல்லையா, OPS ரொம்ப ஹாப்பியா இருக்காராம். ஏன்னா வந்து அவர் வந்து ஈவி கே இளங்கோவனை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என் பையன் தான் தோக்கடிச்சான், நீங்க அதை கூட பண்ண முடியலையே உங்களால, உங்க வேட்பாளரால அப்படிங்கிற மாதிரி அவர் மனசுக்குள்ள நினைச்சு சந்தோஷமா இருக்காராம்.
ம், அதேதான். அதனால அவருக்கெல்லாம் கொடுக்க முடியாது.
ம். அவர் கொடுக்க முடியாது.
ஆமா, இந்த இவரே இவி கேசி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வெற்றி ஸ்டாலினுக்கு தான் போய் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஸ்டாலின் வந்து காங்கிரஸ் புகழ, காங்கிரஸ் வந்து திமுக புகழன்ட்டு அப்படி இருக்காங்கல்ல, ஒரே நண்பன்டா மூட்ல இருக்காங்க.
ம். ஆமா, நண்பேண்டா மூட்ல இருக்காங்க. ஆனா போன தடவை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அழுதெல்லாம் சீட்டு வாங்கினாரு கே எஸ் அழகிரி.
ம்,
இந்த தடவை என்னன்னா, நாங்க நீங்க சொன்னீங்கன்னு நாங்க ஈவி கே எஸ் இளங்கோவனை நிறுத்தினோம், அதனால நாங்க கேட்கிற சீட்டை கொடுங்கன்னு கேட்டாலும் கேட்பாங்க காங்கிரஸ். அதனால அவங்களுக்கு விருதை கொடுத்துட்டு, நண்பேண்டா விருதை கொடுத்துட்டு.
ஆமா, விடைபெறுகிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.